தேர்தல் ஆணையத்தின் மோசடியை எதிர்த்து போர்க்குரல் முழக்க ஆர்ப்பாட்டமானது வாக்குரிமை பாதுகாப்பு இயக்கம் சார்பில் திருவாரூரில் நடைபெற்றதில் திமுக, காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், மதிமுக, எஸ்டிபிஐ உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு தேர்தல் ஆணையத்திற்கு கண்டனம் தெரிவித்தனர். திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு வாக்குரிமை பாதுகாப்பு இயக்கம் சார்பில் தேர்தல் ஆணையத்தின் மோசடியை எதிர்த்து போர்க்குரல் முழக்க ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் EVM ஓட்டு பதிவு முறை வேண்டாம், வாக்குச்சீட்டு முறை வேண்டும், SIR சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தும் பணியை நடைமுறைப்படுத்த விட மாட்டோம் என தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டசபையில் தீர்மானம் நிறைவேண்டும் உள்ளிட்ட தேர்தல் ஆணையத்திற்கு எதிரான கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வாக்குரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் நிர்வாகி வழக்கறிஞர் கமருதீன் தலைமையில் ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் தம்மபாலா முன்னிலையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு SDPI மாவட்ட தலைவர் அப்துல் ஹஜீஸ், திமுக நகர்மன்ற உறுப்பினர் வரதராஜன், காங்கிரஸ் மாநில இலக்கிய அணி துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வன், சிபிஐ மாநில நிர்வாக குழு மாசிலாமணி, சிபிஎம் மாவட்ட செயலாளர் முருகன், CITU மாவட்ட செயலாளர் அனிபா, மதிமுக நிர்வாகி ஆரூர் சீனிவாசன் மற்றும் பல்வேறு சமூக நல அமைப்பு நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பாஜக மோடி அரசிற்கு தேர்தல் ஆணையத்திற்கும் கண்டனம் தெரிவித்தனர்.
நீங்கள் யார்? ஓட்டை திருட நீங்கள் யார்? நன்றி, வணக்கம். குமரவேல் அவர்கள் ஒரு 2 நிமிடம் உரையாற்றுவார்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் வரதராஜன் அவர்களே, நகர செயலர் சிபிஐ நகர செயலர் செல்வம் உள்ளிட்ட
தமிழ்நாட்டில் செய்யக்கூடாது, அது எடுபடாது என்று இந்த நேரம்.
இன்னைக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய அரசு, அது தலைமை பிரதமர் அவர்களும் எதிர்கட்சி தலைவரும் அதே மாதிரி உச்சநீதிமன்றத்தில் அதையெல்லாம் மாற்றி இன்னைக்கு ஆளுங்கட்சியினுடைய அடிவருடையாக இன்னைக்கு வந்து தலைமை தேர்தல் ஆணையத்தை அமைத்து இன்னைக்கு பல்வேறு திருத்தங்களை செய்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு திருத்த சட்டம் எல்லாம் கொண்டு வர்றாங்க. ஏதாவது
இங்கே உள்ள சனாதனவாதிகள் போல அந்த அரபு பழமை கூட்டம், அப்படிப்பட்ட அருமையான கதாபாத்திரங்கள் எல்லாம் அந்த புத்தகத்திலே உலா வரும் என்று கூறி
இன்னும் பலப்பட வேண்டும். எல்லா பகுதியிலும் எல்லா இடங்களிலும் எல்லா போராட்டத்தையும் நினைக்கிற வகையில இந்த போராட்டத்தை கொண்டு போவதற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி துணையாக நிற்கும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். கொள்ளலாம் என்ற சட்டத்தை திருத்தி தன்னுடைய தலைமையில் எதிர்கட்சி தலைவர், குறிப்பாக நான் சொல்கிற போது எளிமையாக்கி பிளவு ஏற்படுத்துகிற செயலைத்தான் இன்றைக்கு எப்படி நீங்கள் பொறுப்பில்லாமல் இருந்தீர்கள்? இதை திட்டமிட்டு
இந்திய ஒன்றியத்திலே ஒரு மிகப்பெரிய அளவில் மக்கள் செல்வாக்கை பெற முடியாத காரணத்தினால் இன்றைக்கு மக்களிடமிருந்து மக்களுக்கு தேர்தல் ஜனநாயகத்தில் இருந்த ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இருந்த வாக்கை திருடுவதற்கு ஒரு மிகப்பெரிய முயற்சியை செய்து இன்றைக்கு இந்திய பிரதமர் ஒரு ஓட்டு திருட்டின் மூலியமாக பிரதமராக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்.
இந்திய நாட்டினுடைய பிரதம மந்திரி தன்னுடைய 12 ஆண்டு கால ஆட்சி காலத்தில்
எவ்வளவு பொய் பேச முடியுமோ, எவ்வளவு தப்பு தாளங்கள் போட முடியுமோ அத்தனையும்
புரிஞ்ச அந்த அறிஞர் பெருமக்கள் கடந்த 2.5 மாதத்திற்கு முன்பாகவே இந்த வாக்கு பாதுகாப்பு இயக்கம் இந்த மக்கள் இந்த சமூகத்தின் மீது கவலையில இந்த ஆர்ப்பாட்டத்தை பல்வேறு இடத்துல
இவ்வளவு நாளா நீக்கலையா? இப்ப என்ன புதுசா நவம்பர் 4ல இருந்து டிசம்பர் 4க்குள்ள நீ முடிக்க போற அப்படின்னா என்னவென்றால், 4ஆம் தேதியிலிருந்து இந்த தமிழகத்தில் உள்ள யாருக்கும் ஓட்டு இல்லை.
அருமைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் இந்த பிரச்சனையை கையில் எடுத்த பிறகு இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் இந்த உலகங்களுக்கு இந்த பிரச்சனை தெரிய வந்தது. 6 மாதத்தில் அந்த 1,16,000 வாக்குகள் எப்படி வந்தது என்று ராகுல் காந்தி அவர்கள் கண்டுபிடித்தார்கள். அத்தனையும் போலி. அந்த தொகுதியை பொறுத்தவரையிலே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான போலி வாக்காளர்கள். நாம் எப்படி சென்றார்? இதே மாதிரி பொய்யான விவரங்களை சொல்லி இன்றைக்கு பீகாரிலே ஒரு கணக்கு எடுத்திருக்கிறார்கள். பெண்கள் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நடக்கிற பீகார் தேர்தல் லிஸ்ட்ல பழைய லிஸ்ட்ல இருந்த முஸ்லிம்கள்ல 8 லட்சம் பேர் இப்ப இல்ல. 8 லட்சம் முஸ்லிம்களுடைய வாக்கு இல்லாமல் தான் இப்ப தேர்தல் நடக்குது பீகார்ல. இந்த தேர்தல் கமிஷனும் மோடியும் செய்த அநியாயம். தேர்தல் கமிஷன் பிஜேபிக்கு ஓட்டு போடாதவர்களை வேட்டையாடி கொண்டிருக்கிறது.
டிஜிட்டல் இந்தியால மோடி அறிமுகப்படுத்தியிருக்கிற டிஜிட்டல் இந்தியால இந்த ஓட்டு திருட்டு மிக நூதனமான டிஜிட்டல் மோசடி, அயோக்கியத்தனம். முதல்ல இவிஎம் பிராடு ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல நாங்க தேவசகாயம் ஐஏஎஸ் ரிட்டையர்டு ஐஏஎஸ் இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு கண்ணியமான தேர்தலுக்கான கூட்டமைப்புன்ற சார்புல இந்த வாக்கு எந்திரம் நம்பகத்தன்மையானது நம்பு. இதை ரொம்ப தெளிவாக நாங்க வாக்குரிமை காப்பு இயக்கத்தை கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக திருச்சியில நானும் முன்னாடி பேசி சென்ற முனைவர் அன்பழகன் பாரத் ஜடோபி.